அடுத்ததாக we round up.
தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த கப்பல் சேவையானது பல்வேறு காரணங்களால் இடைநிறுத்தப்பட்டது. இந்நிலையில் அடுத்த வாரம் முதல் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவன இயக்குனர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாளைய தினம் இந்த கப்பல் சேவைக்கான சோதனை ஓட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அறுவடை செய்யப்பட்ட வயல் பகுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்ட யானையின் சடலம் தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் போலீசார் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மல்வத்தை சின்ன கொக்கனாரை பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் யானையின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. யானையின் சடலம் இருப்பதை அவதானித்த விவசாயிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த யானையின் சடலம் மீட்கப்பட்டு வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கும் அறிவிக்கப்பட்டது. மேலும் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ள குறித்த யானையின் இறப்பு தொடர்பில் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் போலீசார் இணைந்து விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அத்துடன் யானையின் இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை. அத்துடன் வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகள் குறித்த யானையின் மரணம் தொடர்பான காரணத்தை உடற்கூற்று மருத்துவ பரிசோதனையின் பின்னர் அறிய முடியும் என தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட உணவு திருவிழாவும் விற்பனை கண்காட்சியும் யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமானது. இந்த உணவு திருவிழா மற்றும் விற்பனை கண்காட்சியானது முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதுடன் தரமான உள்ளூர் உற்பத்திகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை இந்நிகழ்வின் போது மாலை வேளையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. இக்கண்காட்சி இன்று இரவு வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கற்பிட்டி வடக்கு கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட 22 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட நீதவான் நேற்று மாலை உத்தரவிட்டுள்ளார். 2 படகுகளில் தமிழகம் தூத்துக்குடியிலிருந்து வந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இந்திய மீனவர்கள் 22 பேரும் எல்லை தாண்டி புத்தளம் கற்பிட்டி வடக்கு கடற்பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த 2 விசை படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட 22 மீனவர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் அவர்கள் புத்தளம் மாவட்ட நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் சட்டவிரோதமாக இலங்கை எல்லைக்குள் நுழைந்தமை தொடர்பில் இந்த 22 இந்திய மீனவர்களுக்கும் எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் சார்பில் இந்திய உயர்ஸ்தானிகரின் வேண்டுகோளுக்கிணங்க சட்டத்தரணிகளான பாரிஸ் மரிக்கார் மற்றும் அபுகர் முகமட் அஸ்பர் ஆகியோர் மன்றில் ஆஜராகியிருந்தனர். இரு பிரிவுகளாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வழக்கில் முதலில் 12 பேரும் பின்னர் 10 பேரும் மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது சந்தேக நபர்களான 22 பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு புத்தளம் மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.